ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கடகம் ராசிக்கான தை மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசியின் அதிபதி சந்திரன் பூரண சந்திரனாக நின்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கேது உத்திரம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான தனுசிலே புதன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான மகரத்திலே லக்னம் மற்றும் சூரியன் இவ்விரண்டும் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் கும்பத்திலே சுக்கிரன் மற்றும் சனி இணைவு பெற்று நிற்கிறது. அஷ்டம சனியாகவும் இருப்பது. இந்த இரண்டுமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனு மீனத்திலே ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷபத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் பனிரெண்டாம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். கடகம் ராசிக்கான தை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று, இரண்டு மற்றும் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினொன்றாம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. ஒன்றாம் பாவகம், அதாவது உங்கள் ராசிநாதன் ராசியிலேயே பூரண சந்திரனாக ஆட்சி பெற்று முழு ஒளியுடன் இருப்பதனால் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்திலே முகத்திலே ஒரு பிரகாசம், மனசிலே ஒரு தெளிவு, மனசிலே வந்து ஒரு ஒரு விதமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கும். அது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனோபலம், ஆயுள் பலம் இதெல்லாம் மிகவும் பலப்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. நீங்கள் யார்கிட்ட போய் எந்த விதமான உதவி கேட்டாலும் உடனடியாக கிடைக்கக்கூடிய யோக பலன்களை தரும். கனவுகள் பலிதமாகக்கூடிய அமைப்பு உண்டு. கனவுகள் நல்ல கனவுகளாக வரும். வரக்கூடிய கனவுகள் உங்களுக்கு பலிக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இரண்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. அப்போது கடகத்துக்கு இரண்டாம் பாவகமான சிம்மம், சிம்மத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடம் மகரத்திலே, மகரத்தில் நின்று சுயசாரம் சூரியன் வாங்கியிருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரம். அது மட்டுமல்ல, சப்தமஸ்தானாதிபதி எட்டிலே மறைவது. உங்களுக்கு கூட்டு தொழில் செய்பவர்கள், கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் அவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, மேலும் முதலீடு போட்டு அந்த தொழிலை விருத்தி செய்வது, வியாபாரத்தை விருத்தி செய்வது, அது மாதிரியான ஒரு முயற்சியில் இறங்கி நீங்கள் வந்து அதிலேயும் நல்ல ஒரு பலனை பெறுவீர்கள். காரணம் வந்து சூரியன் அங்கே ஒளியுடன் இருப்பது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சத்தம பார்வை முழு ஒளியுடன் இருப்பதனாலும் இந்த கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோக காலமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு சாதகமான முடிவை தரக்கூடியதாக இருக்கும். எந்த காரிய காரணத்திற்காக பிரயாணம் செய்தாலும் அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை தரக்கூடியதாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகம் அப்படிங்கிறது அடுத்ததாக பார்ப்போம். இந்த ரெண்டாம் பாவகத்திலே தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த தனத்திற்கு குறைவு இருக்காது. அது மட்டுமல்ல, வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த வாக்கு பலிதம் இருப்பதனால் யாரையும் கோபித்து சபித்து விடாதீர்கள். அவர்களுக்கு ஏதாவது கெடுதல் நடக்கிற மாதிரியான ஒரு வாக்கை நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றி கௌரவ மதிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. பணவரவும் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவிலே குறைவில்லாமல் இருக்கும். கல்வி, கல்வியிலும் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை காட்டுகிறது. குடும்ப நிலை, குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆறாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. ஆறில் நின்றிருப்பது புதன். ஆறின் அதிபதி உங்கள் ராசிக்கு பதினொன்னிலே குரு. புதன் நிறைந்த, அதாவது மறைந்த புதன் நிறைந்த செல்வம் என்கிற அமைப்பு உண்டு. அப்போ புதனால் உங்களுக்கு இருந்த கடன்கள் பிரச்சனைகள், கடன் தொல்லைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கடன் பிரச்சனை அடைக்கக்கூடிய முன்னேற்பாடுகள் நடக்கும். அதற்கான முதல் ஸ்டெப்பை எடுத்து வைப்பீங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்கான அமைப்புகள் தானாக நடக்கும். அது மட்டுமல்ல, பங்காளிகளுக்குள் இருந்து வந்த சண்டை, சொத்து தகராறு அல்லது ஏதாவது ஒரு நிலத்தகராறு மட்டுமல்ல, வீட்டிலேயே பாக பிரிவினைக்காக பிரச்சனைகள், தாயாதிகளுடனான தேவையில்லாத காரணங்களுக்காக உங்களுக்குள்ள சண்டை, ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருக்கிறது, இது மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் மாறி இணையக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. நோய் தொந்தரவால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த நோய் தொந்தரவுனால என்னென்ன பாதிப்புகள் இருந்ததோ அது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த விஷ பிராணிகளால், விஷ பிராணிகள் அப்பப்போ கண்ணில் தட்டுப்படுவது, விஷ பிராணிகளால் பாதிக்குமோ என்று இருந்த பயம், இதெல்லாமே மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது.
ஏழாம் பாவகம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கூட்டு தொழில், கலத்திரத்துடன் நல்ல உறவு, அதாவது கணவனுக்கு மனைவியுடன், மனைவிக்கு கணவனுடன் நல்ல உறவு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. எட்டாம் பாவகம் பார்த்தீங்கன்னா எட்டிலே சுக்கிரன் மற்றும் சனி இணைவு பெற்று நிற்கிறது கும்பத்திலே. அந்த சுக்கிரன் மற்றும் சனி இரண்டுமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம், அதாவது ஆறு ஒன்பது கூடைய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்று நின்று யோக பலன். அப்போது இந்த எட்டிலே வம்பு வழக்கு பிரச்சனைகள், அடிக்கடி பிரயாணத்தின் போது விபத்துகள், சிறு சிறு காயங்கள், இது மாதிரியான அமைப்புகள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு பலன் உண்டு. இது மாதிரியான சிராய்ப்புகள் இருக்காது, காயம் இருக்காது, எதிர்பாராத சிறு சிறு விபத்துகள் இருக்காது. இது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு. கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, வம்பு, இது எல்லாமே இருந்தது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு. அப்படியே கோர்ட்டு வழக்கு எல்லாமே தீர்ப்பாகிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை தரும். இதுவரை எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே தடங்கல்கள், தடைகள், தாமதங்கள் இருந்து வந்திருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு மாறி எடுத்த காரியங்கள் தாமதமின்றி உங்களுக்கு ஜெயமாக முடிவது, எடுத்த முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது, இது மாதிரியான யோக பலன்கள் உண்டு. ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம். உங்கள் ராசிக்கு ஒன்பது மீனம், மீனத்தில் நிற்பது ராகு. ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இந்த ராகு பாக்கியஸ்தானத்தில் நின்று இது பிரச்சனைகள், அதாவது தந்தை வழி வர வேண்டியதை தடை தாமதப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த தடை தாமதம் எல்லாமே வந்து உங்களுக்கு மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போது இந்த தடை தாமதங்கள் மாறி தந்தை வழி வர வேண்டிய அது வந்து ஒரு சொத்தாகட்டும், நிலமாகட்டும், வீடாகட்டும், அல்லது பண உதவியாகட்டும், பண வரவாகட்டும், எல்லாமே கிடைக்கக்கூடிய பலன்களை தருகிறது. மேலும் இடமாற்றம், ஸ்தான மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பும் உண்டு. இந்த இடமாற்றத்தினால் நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. இடமாற்றம் நினைத்திருக்கிறவர்கள் இடத்தை மாற்றுவது நல்லது. இடம் மாற்றணுங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும், அது மாறக்கூடிய நேர காலங்கள் வந்து விட்டது. அதனால் அந்த இடத்தை மாற்றுங்க, அதுவே உங்களுக்கு நல்ல யோக பலன்களை தரும். பிரயாணம் வந்து உங்களுக்கு மேக்சிமம் கோவில்கள், தீர்த்த யாத்திரை, புனித யாத்திரை இதற்காக செல்லக்கூடிய அமைப்பு, அதாவது குருவை சார்ந்த சேவைகள், குருவின் உபதேசங்கள், மகான்களின் ஆசீர்வாதம், மகான்களின் சந்திப்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது.
உங்களுடைய எண்ணங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவை விட நல்ல எண்ணங்களும் நல்ல யோசனைகளும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய யோசனைகளாகவும் புது புது யுக்திகள் புதுமைகள் ஏற்படுத்தி உங்கள் தொழில் வியாபாரத்திலே வெற்றி பெறுவது போன்ற மாதிரியான அமைப்பை காட்டுகிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. பதினொன்றுக்குடைய சுக்கிரன் உங்களுக்கு எட்டிலே நின்றிருந்தாலும் சுக்கிரனுக்கு மறைவென்பது கிடையாது. அதோடு எட்டிலே சனியோடு இணைவது அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல யோக பலன். மேலும் பார்த்தீங்கன்னா பதினொன்றிலே நின்றிருப்பது குரு. இந்த குரு பகவான் உங்களுக்கு முழுமையான வியாழ நோக்கத்தை தருகிறார். இந்த வியாழ நோக்கம் என்பது இருப்பதனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி தரும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நீங்கள் வேலைக்கு செல்லக்கூடிய யோகத்தை தரும். வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய, தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அப்போ அடிக்கடி நீங்கள் போய் வருவீங்க. காரணம் அது தானாகவே நிகழக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடும். ரொம்ப சிரமம் எடுக்காமல் எளிதாக அந்த திருமணம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பை காட்டுது. உங்களுடைய புத்திரர்களுக்கு திருமண தாமதம் இருந்திருந்தால் அவர்களுக்கு திருமணத்தை நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய யோகத்தை காட்டுது. உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு தாமதம் இருந்தது, தடை இருந்தது, அதுவும் உங்களுக்கு உங்கள் மூலமாக நீங்கள் முயற்சி எடுத்தாலே அவங்களுக்கும் இந்த யோகம் கிடைக்கும். அவர்களுக்கும் திருமண தாமதம் தடை நீங்கி அவர்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த மேலே சொன்ன எல்லாருக்குமே புத்திர தடை தாமதம் இருந்தாலும் சந்தான பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. அதாவது நண்பர்களால் வருமானம், நீரினால் வருமானம், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இடம், நிலம், இதனால் இதனாலும் உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு வருமானம். இந்த லாபஸ்தானத்தில் குரு இருப்பதனால் வியாபாரம், தொழில், ஊதி ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு போன்றவை கிடைக்கும். இந்த வியாபாரம் தொழிலிலும் விறுவிறுப்பான ஒரு வியாபாரம் இருக்கும். தொழிலும் விறுவிறுப்பாக நடந்து எதிர்பாராத அளவுக்கு தன வரவு, பண வரவு கிடைக்கக்கூடிய யோகத்தை காட்டுகிறது. மேலும் உங்களுக்கு வந்து இந்த நண்பர்கள் மட்டுமல்ல, போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு வருவதற்கு இந்த காலகட்டத்திலே அதிலே வெற்றியும் அதற்கு பரிசுகளும் பரிசு தொகைகளும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்விக்கான யோகங்கள் உண்டு. இந்த பதினொன்றாம் பாவகம் மூத்த சகோதரன், மூத்த சகோதரர் சரியான நேரத்திலே உங்களுக்கு சரியான விதத்திலே வந்து உங்களுக்கு உபயோகமாகவும் உங்களுக்கு தேவையானதை செய்து தரக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது.
கல்வி இந்த இந்த நேரத்தில் நீங்கள் கல்விக்காக சேரணும், படிப்பிலே சேர்ந்து நம்ம படிக்கணும், உயர்கல்வி ஆராய்ச்சி கல்விக்கு முயற்சி எடுக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இப்போ முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு நல்ல யோக பலனை தரும். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன புத்தி என்னன்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் யோக பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.